கூந்தல் உதிர்வை தடுத்து பொலிவான மற்றும் பளபளப்பான கூந்தல் பெற உதவும் ஹேர் mask ஒன்றினை அரிசி, வெந்தயம் மற்றும் கற்றாழை கலவையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். அரிசி 1 கப், வெந்தயம் 1 கப், கற்றாழை ஜெல் 1 கப். முதலில் எடுத்துக்கொண்ட அரிசி மற்றும் வெந்தயத்தை பாத்திரம் ஒன்றில் மூழ்கும் அளவு தண்ணீருடன் சேர்த்து 12 மணி நேரங்கள் வரை ஊற வைக்கவும். 12 மணி நேரங்கள் கழித்து மிக்ஸி ஜார் ஒன்றில் இதனை சேர்த்து நன்கு விழுதாக ஆரைத்து தனி ஒரு பாத்திரத்திற்கு வடிகட்டி மாற்றவும். பின் இதனுடன் கற்றாழை ஜெல் மட்டும் சேர்த்து கட்டிகள் இல்லா வகையில் நன்கு குழைத்துக் கொள்ள கூந்தல் பளபளப்புக்கு உதவும் ஹேர் mask ரெடி. தயாராக உள்ள இந்த ஹேர் மாஸ்கினை கூந்தல், உச்சந்தலைக்கு அப்ளை செய்து 45 நிமிடங்கள் வரை ஊற வைக்கவும். பின் மிதமான shampoo பயன்படுத்தி தலைக்கு குளித்து விடவும். கற்றாழை, வெந்தயம் கலவையில் தயாரான இந்த ஹேர் mask ஆனது உச்சந்தலையில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்து தலைமுடி வேர்க்கால்களை பலப்படுத்தி கூந்தல் உதிர்வை தடுக்கிறது. கூந்தலில் இயற்கை எண்ணெயை தக்க வைக்கும் பண்பு கொண்ட கற்றாழை, வெந்தயம் பயன்படுத்தி தயார் செய்யப்படும் இந்த ஹேர் mask ஆனது கூந்தல் வறட்சியை தடுக்கிறது. கூந்தல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டங்கள் அளிக்கும் இந்த ஹேர் mask ஆனது உறுதியான கூந்தல் பெற உதவுவதோடு பளபளப்பான கூந்தல் பெறவும் உதவி செய்கிறது.